ஸ்ரீமதே ராமானுஜாய. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் sundarrajan பேசுறேங்க. இப்போ நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ ஜாதகத்தை வெளியே விடும்போது கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த திருமண காலம் வந்துருச்சா, என்னுடைய பொண்ணுக்கு திருமண காலம் இப்போ வந்துருச்சா சார், இப்போ ஜாதகத்தை நான் வெளியே விட்டேன் அப்படின்னா சீக்கிரமாவே நல்ல வரன் அமையுமா? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. அப்ப இந்த திருமண காலம் அப்படின்னா என்ன, அது சம்பந்தமான ஒரு விஷயத்த இந்த பதிவுல ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த திருமண காலத்துக்கு கேட்கக்கூடியதான ஒரு அடிப்படை கேள்வி என்னன்னா, சார் குரு பலன் வந்துருச்சா, அதை முத பாருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இந்த குரு பலன் அப்படின்னா என்ன சார், அதை முத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பொண்ணோட லக்னம் சிம்ம லக்னமா இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. அப்ப அந்த சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன் சிம்மத்திலே இருக்காரு. அப்ப கோச்சார குரு, நடப்பு கோச்சாரத்துல குரு சஞ்சரிப்பார் இல்லையா, குரு பெயர்ச்சி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த குரு பெயர்ச்சியாகி மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கிறேங்க. அப்ப மேஷத்துல இருந்து ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது சிம்ம ராசியா விழுகுது. அப்ப குருவினுடைய பார்வை 1, 5, 9 இருக்கு. அப்ப குருவினுடைய கோச்சார குருவினுடைய பார்வை எப்ப லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ அல்லது ஏழாம் வீட்டுக்கோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ வருதோ அப்ப அந்த காலம் அப்படிங்கிறது குரு பலன் கிடைச்சிருச்சு. குரு பலன் கிடைச்ச உடனே நம்ம தாராளமா ஜாதகத்தை வெளியே விடலாம், நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படை கருத்து ஜோதிடத்துல இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் அமையுமா சார் அப்படின்னா அங்கதான் விஷயமே இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த குரு பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான். இப்போ ஒருத்தருக்கு சிம்ம லக்னமா இருக்கு அப்படின்னா அப்ப அந்த சிம்ம லக்னத்துல நிறைய பேர் நிறைய குழந்தைகள் பிறந்திருப்பாங்க, நிறைய பேர்த்துக்கு ஒரே ஜாதகமா இருக்கும் அந்த காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கு. இப்ப இந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போது எல்லாருக்குமே அந்த குரு பலன் தான் கிடைக்கும், குருவினுடைய பார்வை தான் கிடைக்கும். அப்ப எல்லாத்துக்குமே அதே வருஷத்துல திருமணம் நடக்குமா அப்படின்னா அப்படி ஆகுறது இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு தான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும், நடப்பு தசாபுத்தி என்னவோ அதை பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்ப அடுத்த கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, சார் இப்ப கோச்சார சனி லக்னாதிபதிக்கோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய பார்வையில சனி பகவான் இருக்காரா, அதாவது சனியினுடைய பார்வை இதுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா சனியினுடைய பார்வை லக்னாதிபதிக்கோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ இருந்துச்சு அப்படின்னா அப்ப அந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு காலதாமதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான இன்னொரு கருத்து வந்திருக்கு. அப்ப இதுவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு கருத்து தான். அப்ப இந்த ரெண்டு கருத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகமே வெளியே எடுக்காம, இல்ல சார் இந்த சனி பார்வை இருக்கு, குரு பலன் இன்னும் வரல, அதனால நான் இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் என்னுடைய பொண்ணுக்கு ஜாதகத்தை விடுற மாதிரி இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு நடப்பு தசாபுத்தி வந்து ரொம்ப அருமையா இருக்கும். திருமணத்துக்கு நல்ல வரன் வரக்கூடிய அமைப்புல இருக்கும். அதை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க ஆக்சுவலா. அப்ப அடுத்து 2 வருஷம் கழிச்சு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அந்த புத்திகள் வந்து மாறும். அப்ப புத்திகள் மாறும்போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஒரு சில விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு வரன் வந்து அமையும், அல்லது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு திருமணம் நடக்கக்கூடிய சூழல் வந்து உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ ஏற்பட்டுரும். சரி, எவ்வளவு சொல்லியாச்சு. அப்ப நம்ம KP முறையில உபநட்சத்திரத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில இதை எப்படி சார் பாக்குறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல ஒருவருடைய ஜாதகத்தை டிகிரி வைஸா நம்ம வந்து கணிக்கணுங்க. டிகிரி வைஸா கணிச்ச பிறகு ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் வந்து அதிபதியா வரும். அதாவது உபநட்சத்திர அதிபதி புத்திநாதன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். இப்ப லக்னம் அப்படிங்கிறதா முக்கியம்னா, லக்னம் அப்படிங்கிறதா ஒருவருடைய ஜாதகத்துல அனுபவிக்கும் யோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாதகர் வந்து எதை நோக்கி பயணப்படுவார், அவருடைய சிந்தனை வந்து எவ்வாறு இருக்கும், அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றது பூராமே லக்னாதிபதி சொல்வார். அப்ப ஏழாம் வீடு அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னா, ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமண ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கணவன் மனைவி உறவு வந்து எப்படி இருக்கும், ஏன்னா ஏழாம் வீடு அப்படிங்கிறதா பார்ட்னர். இப்ப நீங்க ராசி கட்டத்திலே பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கு துலா ராசி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த துலா ராசி அப்படிங்கிறது வியாபாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப நீங்க சந்தையில போனீங்கன்னா வியாபாரம் எப்படி சார் நடக்கும், ராசி இந்த துலா இதுல பாத்தீங்கன்னா எடை கணக்கு தான் கொடுப்பாங்க அந்த காலத்துல, அது ஒரு கணிப்பு. அப்ப இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது வியாபாரம்னா ஒண்ணும் கிடையாதுங்க, ஒருவர் இன்னொருவரை வந்து சந்திக்கிறது, பார்ட்னர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த ஏழாம் வீடு. அப்ப அதுதான் அந்த திருமண ஸ்தானம். கணவன் வந்து மனைவியை வந்து சந்திக்கிறாரு, மனைவி வந்து கணவரை சந்திக்கிறாரு, அதுதான் அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி. சரி, எப்ப ஏழாம் பாவம் வந்து அந்த குடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு அதை வந்து பார்க்கணும். என்னதான் விதி குடுப்பனை நல்லா இருந்தாலும் நடப்பு தசாபுத்தி வந்து திருமணத்துக்கு சாதகமாக இருக்கா, நடப்பு திசையோ அல்லது நடப்பு புத்தியோ திருமணத்துக்கு சாதகமா இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்துதான் திருமண காலம் எப்ப வரும் அப்படிங்கிறத நம்மளால தீர்மானிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்துல தசையோ அல்லது புத்தியோ ரெண்டுமே சேர்ந்து 6-12, 6-8-12 இந்த காலகட்டம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல முன்னாடி சொன்ன அந்த குரு பலனே கிடைச்சாலும் கோச்சார குருவினுடைய பார்வை லக்னாதிபதிக்கோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ கிடைச்சாலும் அந்த காலம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு உகந்த காலம் கிடையாது. ஏன் அப்படின்னா நிச்சயமா அந்த காலத்துல திருமணம் நடந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்கு உறவு வந்து சரி இருக்காது, அல்லது மனைவிக்கு பிடிக்காத, அதாவது பெண்ணுக்கு பிடிக்காத ஒரு கணவன் தான் அமைவார். நிச்சயமா திருமண விஷயத்துல நிறைய குழப்பங்கள் வந்து ஏற்படும். இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா முதல்ல உங்க ஜாதகத்தை உபநட்சத்திரத்து கோட்பாட்டுல நம்ம வந்து பிரிக்கணும். இப்ப இது எப்படி சார் பார்க்கலாம் அப்படிங்கிறது நான் போர்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த லக்னம் அப்படிங்கிறதா முதல் வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப இந்த லக்னம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அதே மாதிரி எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, இதை வந்து நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஏழாம் பாவம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அப்புறம் எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, இதை வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணுங்க. இந்த விஷயத்தை பார்த்த பிறகுதான் நம்ம வந்து விதி கொடுப்பனை, இப்ப நான் சொன்னது ரெண்டுமே பாத்தீங்கன்னா விதி கொடுப்பனை அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஸ்டாண்டர்ட், இது வந்து மாறவே செய்யாது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மதி கொடுப்பனை அப்படின்னு இருக்கு. அப்ப நடப்பு திசை வந்து திருமணத்துக்கு சாதகமா இருக்கா? ஏன்னா ஏழாம் வீடு தான் திருமணம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நடப்பு புத்தி திருமணத்துக்கு சாதகமா இருக்கா? இப்ப நடப்பு திசை ஏழாம் வீட்டை குறிகாட்டுது, நடப்பு புத்தியும் ஏழாம் வீட்டை குறிகாட்டுது அப்படின்னா அந்த காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக திருமணத்துக்கு உகந்த காலம் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏழாம் வீட்டினுடைய திசை நடக்கும் போதோ அல்லது ஏழாம் வீட்டினுடைய புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்திலேயோ உங்க பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ ஜாதகத்தை நீங்க வரன் தேடுறதுக்கு ஒரு மேட்ரிமோனியல் சைட்லயோ அல்லது தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சீக்கிரமாகவே அந்த வரன் வந்து அமையும் அப்படின்னு அர்த்தம். இதை இன்னும் சில விஷயத்தோட நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறதான் திருமண ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம், சரிங்களா? அப்ப இந்த ஏழாம் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வீடுகள் எது, அல்லது இந்த ஏழாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ண வீடுகள் எது அப்படின்னா 1, 3, 5, 7, 9, 11. இந்த பாவங்கள் அல்லது இந்த வீடுகள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் வீட்டுக்கு நல்லா வந்து சப்போர்ட் பண்ணும் ஆக்சுவலா. அதாவது இந்த ஏழாம் வீட்டுக்கு சாதகமான வீடுகள் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், இந்த தசை, இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், அதே இன்னொரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். இப்ப தசை வந்து 1ஆம் பாவம் 3ஆம் பாவத்தை இயக்குது. அதே நேரத்துல நடப்பு புத்தி வந்து 7ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவத்தை இயக்குது. அப்ப இந்த காலகட்டம் எப்படி சார் இருக்கு அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா தசை அப்படிங்கிறது புத்திக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம புத்தியும் பாத்தீங்கன்னா தசைக்கு வந்து சாதகமா இருக்கு. இது ரெண்டுமே புத்தியும் சரி தசையும் சரி இந்த திருமண விஷயத்துக்கு ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப தசை வந்து 6 10 12. இப்போ உதாரணத்துக்கு தசை வந்து 6 10 12 காமிக்குது அப்படின்னா, ஆனா அதே நேரத்துல புத்தி வந்து 7 11 காமிக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திசை வந்து வலிமையா இருக்கு. இந்த இடத்துல தசாநாதன் ரொம்ப வந்து வலிமையா இருக்காரு. அப்ப இந்த இடத்துல புத்திநாதன் அப்படிங்கிறது கொஞ்சம் வலிமை கம்மியா தான் இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் அப்படி என்னதான் புத்தி வந்து 7 11 காமிச்சாலும் இந்த தசையினுடைய வலிமைக்கு முன்னாடி இந்த புத்தி வந்து தோத்து போயிரும்.
அதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு காலகட்டம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரியான ஜாதகத்துக்கு திருமணம் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கலஸ்திரக்காரகன் அப்படின்னு சொல்றது செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கலஸ்திரக்காரனா இருக்கு. அப்ப இந்த செவ்வாய் வந்து எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா திருமணத்துக்கு நல்ல சாதகமான பாவங்களை வந்து தொடர்புல வச்சிருக்கணும். இப்ப இது திருமணத்துக்கு நல்ல சாதகமான பாவம். அதே மாதிரி ஒரு ஆணோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கலஸ்திரக்காரகனா சொல்றாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் மனைவியை குறிக்குது. அதே மாதிரி ஒரு ஆணோட ஜாதகத்திலையும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னா. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சார் பார்த்தோம்? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது விதி குடுப்பினை வந்து எவ்வாறு இருக்கணும், நடப்பு தசாபுத்தி எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பார்க்கணும்னா கலஸ்திரக்காரகன் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கணவனுக்கு, அதாவது மனைவி, அதாவது பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாயை பார்க்கணும், ஆணோட ஜாதகத்துல சுக்கிரனை பார்க்கணும் ஆக்சுவலா. அப்ப இதன் குடிப்பனையும் நம்ம நிச்சயமா பார்க்கணும். ஸோ எவ்வளவு பார்த்துட்டோம். இப்ப இன்னும் சில விஷயத்த நம்ம வந்து ஆழமா போய் பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு பெண்ணினுடைய ஜாதகம்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் அதிபதி, உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் வந்து லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அப்படி வந்து செவ்வாய் பாத்தீங்கன்னா குருவோட சாரத்துல இருக்காரு. குருவோட சாரத்துல இருக்காரு. குரு வந்து மூன்றாம் வீட்டுக்கு புத்திநாதனா வர்றாரு. அதுக்கடுத்து உபநட்சத்திர அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. இந்த இடத்துல உபநட்சத்திர அதிபதியாக சுக்கிரன் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப இந்த இடத்துல இந்த பெண்ணினுடைய குடுப்பனை வந்து எப்படி சார் இருக்கு, லக்ன குடுப்பனை எப்படி இருக்கு, ஏழாம் பாவ குடுப்பனை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப இந்த கிரகங்களை விட்டுருங்க. இந்த கிரகங்களை விட்டு நம்ம பார்த்தோம்னா இதுதான் லக்னம். லக்ன குடுப்பனை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அதாவது 1 3 5 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏழாம் பாவ குடுப்பனை எப்படி இருக்கு, அதே 1 3 5 தான். அது மட்டும் இல்லாம அதாவது 3 5 7, ஏழாம் பாவ குடுப்பனை அப்படிங்கிறது 3 5 7 அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த இடத்துல ஒரே கிரகம் செவ்வாய் வந்து லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் வர்றனால நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. லக்னத்துக்கும் அதே கொடுப்பனை தான், 1 3 5 7 தான். ஏழாம் பாவத்துக்கும் அதே கொடுப்பனை தான், 1 3 5 7 தான். அப்போ இந்த இடத்துல இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல லக்னமும் திருமணத்துக்கு சாதகமா இருக்கு, ஏழாம் பாவமும் அதாவது திருமண ஸ்தானமும் ரொம்ப சாதகமா இருக்கு. இப்ப அது மட்டும் இல்லாம நடப்பு திசை வந்து உங்களுக்கு செவ்வாய் திசையா இருக்கு. திசை பாருங்க, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் திசையா அமையுது.
புத்தி பாருங்க, இந்த பெண்ணுக்கு குரு புத்தியா அமையுது. அப்ப இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமா பார்க்கணும், இந்த குரு எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பாருங்க, குரு வந்து மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. குரு மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து குரு தன்னுடைய சுயசாரத்திலே இருக்காரு. குரு வந்து சுயசாரத்திலே இருந்து சுக்கிரனோட உபசாரத்துல இருக்காரு. அப்ப இந்த இடத்துல குரு பகவானினுடைய குடுப்பனை எப்படி சார் இருக்கு? 3 5 அப்படிங்கிற அந்த குடுப்பனை வந்து குரு வந்து நடத்துறாரு அப்படின்னு அர்த்தம். குரு பகவானினுடைய குடுப்பனை வந்து 3 5 இருக்கு. அப்ப இந்த இடத்துல தசாநாதன் வந்து 1 3 5 7 இயக்குறாரு. புத்திநாதனான குரு பாத்தீங்கன்னா 3 மற்றும் 5ஆம் பாவத்தை இயக்குறாரு. அது மட்டும் இல்லாம தசாநாதன் புத்திநாதனோட சாரத்திலே இருக்காரு. அப்ப இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு திருமண கொடுப்பனை எப்படி இருக்கும், திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே நடக்கும். ரொம்ப சீக்கிரமாவே திருமணம் வந்து நடந்துரும். இப்ப இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு ஒரு 22 வயசுல வருதுன்னு வச்சுக்கிறோங்க. அந்த 22 வயசுலேயே ஜாதகத்தை இவர்களுடைய பெற்றோர்கள் வந்து வரன் பார்க்கறதுக்கு விட்டாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே நடக்கும். சரி, எவ்வளவு பார்த்தாச்சு. அப்ப இந்த கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து வரக்கூடிய கணவர் வந்து எப்படி சார் இருப்பாரு, அதை வந்து பார்ப்போமா? அது இன்னும் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்ப பாருங்க, ஏன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கலஸ்திரக்காரகன் வந்து செவ்வாயா இருக்க. அப்ப வரக்கூடிய, ஏன்னா ஏழாம் வீடு அப்படிங்கிறதான் கணவனை குறிக்குது. பெண்ணோட ஜாதகத்துல ஏழாம் வீடு அப்படிங்கிறது கணவனை குறிக்குது. அப்ப அதுக்கு செவ்வாய் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. இப்ப கணவர் வந்து எப்படி சார் இருப்பாரு? நல்ல மிடுக்கான தோற்றத்துல கணவர் வந்து இருப்பார். கணவர் வந்து இந்த செவ்வாய் அப்படின்னாலே மிடுக்கான தோற்றம் அப்படின்னு அர்த்தம். நல்ல மிடுக்கான தேகபலம் கொண்ட ஒரு கணவரா இவருக்கு வந்து அமைவார். அப்ப இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சம்பவத்தை காட்டும் அப்படின்னு சொல்றனால இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது கணவரினுடைய தன்மையை குறிக்குது ஆக்சுவலா. அப்ப கணவர் வந்து இறை பக்தியோட இருப்பாரா? நிச்சயமா இருப்பார். ஏன்னா குரு அப்படிங்கிறது சாத்விகமான ஒரு கிரகமா கருதப்படுது. நவ கிரகங்கள்லயே குரு பாத்தீங்கன்னா சாத்விகமான ஒரு கிரகம் அப்படிங்கிறனால வரக்கூடிய கணவரினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? நல்ல சாத்விகமா இருக்கும், அமைதியா இருப்பாரு. ஏன்னா என்னதான் செவ்வாய் வந்து மிடுக்கான தோற்றம் பாக்குறதுக்கு கொஞ்சம் முரட்டுத்தனமா இருந்தாலும் இந்த குரு குழந்தை மாதிரி சார் பாக்குறதுக்கு முரட்டு. ஏன்னா இந்த உபநட்சத்திரம் அப்படிங்கிறது வெளி தோற்றம் அப்படின்னு அர்த்தம். அது நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது உள் தோற்றம் அப்படின்னு. அப்ப வரக்கூடிய கணவர் எப்படி சார் இருப்பாரு? மிடுக்கா இருப்பாரு, பாக்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரஃப் அண்ட் டைப்பா இருப்பார். ஆனா உள்ளுக்குள்ள அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? குழந்தைத்தனமா இருக்கும், இறை பக்தியோட இருப்பாரு. அதுக்கடுத்து பாருங்க, சுக்கிரன் அஞ்சாம் பாவத்தை காட்டுறார். சுக்கிரன் வந்து மனைவிக்கு காரகன். 5 அப்படிங்கிறது காதல் உணர்ச்சி அப்படின்னு அர்த்தம். இப்ப மனைவி மேல அதிகமா பாசம். ஆனா காதல் அப்படிங்கிறது பாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மனைவி மேல நல்ல அதிகமா பாசம் உள்ள கணவரா இவருக்கு வந்து அமைவார். அப்ப பாருங்க, இந்த ஒரு விஷயத்தை வச்சு வரக்கூடிய கணவர் வந்து எப்படி இருப்பாரு நம்மளால அழகா சொல்ல முடியும். கணவர் நல்லா மிடுக்கான தோற்றத்துல இருப்பாரு, குழந்தை மனசோட இருப்பாரு. ஆனா மூணாம் பாவம் அப்படிங்கிறது மனச குறி, குழந்தை மனசோட இருப்பாரு, கேரக்டர் நல்லா இருக்கும், ஆன்மீகவாதியா இருப்பாரு, மனைவி மேல நல்ல பாசம் வைத்த கணவரா இருப்பார். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க. இந்த ஏழாம் வீடு இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது 1, 3, 5, 7 அப்படிங்கிறனால கணவர் இடத்துல பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்கும் தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். கணவன் மனைவி சண்டை போட்டாலும் இப்ப கணவர் தான் முத ஆளா விட்டு கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். மனைவி கிட்ட அந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பாரு, மனைவியை நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குவார், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா அதே நேரத்துல இதுல என்ன சார் பாசிட்டிவா சொல்லிட்டு போறீங்க சார், இதான் நெகட்டிவ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா வரக்கூடிய கணவர்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாரு. என்ன அப்படின்னா இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, கணவர் வந்து வீட்டுல சும்மா சும்மா உட்காந்துருப்பாரு. இந்த சென்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, வீட்டு வேலைகளை செய்ய மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். உட்காந்து டிவி பார்ப்பாரு, சாப்பிடுவாரு, அவ்வளவுதான், எந்த வேலையும் பார்க்க மாட்டாரு, ஜாலியா இருப்பாரு, ஊர் சுத்துவாரு. இந்த 3, 5 எல்லாம் ஊர் சுத்துறது. அப்ப நல்லா ஜாலியா இருப்பாரு, நல்லா ஊர் சுத்துவாரு, மனைவி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. அதே நேரத்துல வீட்டு வேலைகளை வந்து செய்ய மாட்டார், சரி வர செய்ய மாட்டாரு. கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், இதுதான் அந்த நெகட்டிவ் அப்படின்னு. ஸோ இது மாதிரி நிறைய நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை வச்சு. அப்ப இதெல்லாம் வந்து எப்படி சார் சாத்தியப்படுது அப்படின்னா, நம்மளுடைய KP உயர்கணித சார ஜோதிட முறையில இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லா வந்து நம்ம எடுத்து காட்டலாம், எடுத்து சொல்லலாம். அப்ப திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், குழந்தைகள் எப்படி இருக்கும், இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப திருமண காலம் எப்போது வரும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு விஷயத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு சார். வெறும் வந்து கோச்சார குரு மட்டும் 1, 5, 9 பார்வையா இருக்கு, தாராளமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம தோத்து போயிடும். அப்ப திசையை பார்க்கணும், கலசரக்காரகனை பார்க்கணும், லக்னாதிபதி எப்படி இருக்காரு பார்க்கணும், விதி கொடுப்பனை ஏழாம் பாவ கொடுப்பனை எவ்வாறு இருக்கு அந்த பெண்ணுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த திசை வந்து திசை சந்தியில இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய திசைகள் டக்குன்னு மாறிடும். உங்களுக்கு திசையே மாறிடுச்சு அப்படின்னா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையே மாறிடும். அப்ப அடுத்து வரக்கூடிய திசாநாதன் வந்து எப்படி இருக்காரு, புத்திநாதன் எப்படி இருக்காரு, புத்தி மாறுதா, அடுத்து வரக்கூடிய புத்தி எப்படி இருக்காரு, அது குழந்தை பிறப்புக்கு சாதகமா இருக்கா, பொருளாதார வளர்ச்சிக்கு சாதகமா இருக்கா, அப்ப கணவனால மனைவிக்கு யோகமா, மனைவினால கணவனுக்கு யோகமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம் சார். அப்ப இது ஒரு சின்ன பதிவு தான். இது மாதிரி நம்ம வீடியோஸ்ல யூடியூப்ல நிறைய பதிவுகளை நம்ம வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து பாருங்க எங்களுடைய சேனலை. இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் வந்து வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அதே மாதிரி திருமண பொருத்தத்தை பார்க்கணும், இந்த KP முறை ஆன்லைன் மூலியமா நீங்க கத்துக்கணும், ஜூம் கிளாஸ் மூலியமா நீங்க கத்துக்கணும் அப்படின்னா கீழே Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.